Friday, the Gospel of the day. Remember all the sufferings that you had to meet. In winning our salvation, Christ walked the painful path of the cross. He did this because he loved us. We are invited to walk the path of the cross. People and institutions will reject us because we bear the name of the Christ. Will we be faithful to Christ? Where are the marks of the cross in your life? Are there any points of identification with your Lord? Alas, too, many Christians wear medals but carry no scars. Vance Havner.
போற்றுவேன் என் தேவனை, பறைசாற்றுவேன் என் நாதனை, என்னாலுமே என் வாழ்விலே. காடு மேடு பள்ளம் என்று கால்கள் சோர்ந்து அலைந்த ஆடு நாடுதே, அது தேடுதே. அமைதி தேடி அலையும் நெஞ்சமே, அனைத்தும் இங்கு அவரில் தஞ்சமே. நிலையான சொந்தம் நீங்காத பந்தம், நிலையான சொந்தம் நீங்காத பந்தம், அவரின்றி வேறில்லையே. அமைதி தேடி அலையும் நெஞ்சமே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இறையேசுவில் அன்பானவர்களே, ஜனவரி மாதம் முப்பது கிழமை பொதுக்காலம் மூன்றாம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைவனிடம் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே
ஆண்டவரே
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். முன்னைய நாள்களை நினைவு கூறுங்கள். நீங்கள் ஒளி பெற்ற பின் உங்களுக்கு நேரிட்ட துன்பம் நிறைந்த போராட்டத்தை மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டீர்கள். சில வேளைகளில் நீங்கள் இகழ்ச்சிக்கும் வேதனைகளுக்கும் ஆளாகி வேடிக்கை பொருளானீர்கள். வேறு சில வேளைகளில் இந்நிலைக்கு ஆளானோரின் துன்பங்களில் பங்கு பெற்றீர்கள். கைதிகளுக்கு பரிவிரக்கம் காட்டினீர்கள். உங்கள் உடைமைகள் பறிமுதல் செய்யப்பட்ட போது மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டீர்கள். ஏனெனில் சிறந்த நிலையான உடைமைகள் உங்களுக்கு உள்ளன என்பதை அறிவீர்கள். உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள். கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றி அவர் வாக்களித்த நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுக்கு மன உறுதி தேவை. நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினால் வாழ்வு அடைவார். எவராவது பின்வாங்கி செல்வார் என்றால் அவரில் நான் மகிழ்ச்சி உறேன். நாமோ பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல, மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்து கொள்வோர் ஆவோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்க செய்வார். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு
ஆராக.
தூய மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். With many such parables he spoke to them. அவர்களுக்கு உவமைகளால் போதித்தார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Jesus spoke the profound truth of God in parables. He still speaks to us every day in simple events. இயேசு கடவுளை பற்றிய அதி உன்னத உண்மையை உவமைகளில் பேசினார். அவர் இன்னும் சிறு சம்பவங்களில் தினமும் நம்முடன் பேசுகிறார். இதை நாம் உணரும் பொழுது இந்த அனுபவம்தான் இறைவனை இன்னும் அதிகம் அறிய செய்கிறது. இறைவன் நம்மோடு இருக்கிறார், நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர்தான் தேடும் தேவன், நம்மோடு வாழும் தேவன்.
அவர் கரம் பிடித்து நாம் வழி நடந்து கொண்டிருக்கிறோம் என்ற உண்மை நமக்கு ஒரு உத்வேகத்தை, ஒரு தைரியத்தை தரும். எப்படி சிறு குழந்தை தாயினுடைய கையை பற்றி கொள்கிறதோ அதே போன்று என்னுடைய விசுவாசம் இறைவனை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய வகையில் அமைய வேண்டும். ஒவ்வொரு அனுபவத்திலும் இறை சித்தத்தை நாம் காண வேண்டும். இறைவன் வழி நடத்துவார். To understand Jesus, we don't need any intellectual ability or we don't need any particular moral saintliness or we don't need any special spiritual stature or we don't need any academic background. இயேசுவை அறிய அறிவியல் தகுதியோ, குறிப்பிட்ட ஒழுக்கமுள்ள புனிதத்துவமோ, சிறப்பான ஆன்மீக நிலையோ அல்லது கல்வி புலமையோ நமக்கு தேவையில்லை. கற்க வேண்டும் என்று அல்லது நன்றாக படித்திருக்க வேண்டும், அவர்களுக்குத்தான் இறைவன் செவி சாய்ப்பார் என்பது அல்ல. ஒரு குரு என்ன செய்கின்றார்? ஒரு ஞானி காலையில போய் ஆற்றுல நீராடி கையில ஒரு செம்பு தண்ணியை கொண்டாடுவாங்க. அது வழியில ஏதாவது அழுக்கப்பட்டா கழுவிக்கணும், அது ஒரு சாங்கியம். அவர் வரும்பொழுது காகமோ மேலே பறந்த ஒரு கொக்கோ இவர் மீது எச்சமிட்டது. இவர் கோபத்தில் அப்படி பார்த்தாரு. அந்த பார்வையில் அந்த கொக்கு எரிஞ்சு போச்சு. அப்படியே ஒரு வீட்டுக்கு வர்றார். கையில் வச்சிருந்த சொம்பு தண்ணி தீர்ந்து போச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும், அம்மா கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு ஒரு வீட்டில் இருக்கிற அம்மாவை கேட்குறாரு. அந்த அம்மா ஏதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இவருக்கு என்ன, நான் கூப்பிட்ட குரலுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி உள்பக்கம் பார்த்து முறைக்கிறார். அந்த அம்மா அங்கேருந்து என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா? இவருக்கு தூக்கி வாரி போடுது. வழியில நாம் கொக்கை எரித்த நிகழ்ச்சி இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? என்னை முறைச்சு பார்க்கிறியே, கொக்கென்று நினைத்தாயா? நான் என் கணவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து கொண்டிருக்கிறேன், அதை முடித்துவிட்டு உனக்கு வருகிறேன் என்று பதில் சொன்னாள். அந்த புனிதத்தன்மையில் வளர்ந்தவர்கள் என்பதினால் ஞான திருஷ்டி உண்டு.
இந்த கும்பகோணம் போற வழியில ஒரு ஊர் பேர். அந்த ஊருடைய தலபுராணம், அங்க ஒரு பெரிய சிவன் சிலை இருந்ததாம். அந்த சிவன் சிலைக்கு தினமும் ஒரு பெண் என்ன செய்வாள், காலையிலே எழுந்து போய் நீராடி அங்கு இருக்கக்கூடிய நந்தியாவட்டை பூக்களை எல்லாம் எடுத்து தொகுத்து அந்த சிலைக்கு மாலையிடுவாள். தினமும் காலையிலே அவள் செய்கின்ற ஒரு பக்தி முயற்சி. ஒரு முறை அவ்வாறு செய்யும் பொழுது முந்தானை நெகிழ்கிறது. அந்த முந்தானையை இழுத்து போட்டுக்கொண்டு மறுபடியும் முயற்சிக்கிறார். மாலை போட முடியவில்லை. முந்தானையை மறுபடியும் சரி பண்ணிக்கிட்டு மாலை போடுறா, முடியல. இவ படுற இந்த அவஸ்தையை பார்த்து அந்த சிலை தலை வணங்கியதாம். இவளுக்கு தெரியல, மாலையை போட்டுட்டு போயிட்டா. அடுத்தவங்க வந்து பார்க்குறாங்க, கம்பீரமாக இருந்த சிலை தலை வணங்கி கிடக்கிறது. ஊர் பூரா செய்தி போயிடுச்சு, தலை வணங்கி இருக்குது, யாரோ வளைச்சிட்டாங்க அப்படின்னு ஊர் பூரா செய்தி. அரசன் வந்து பார்க்கிறான், யானை மீது வந்து பார்க்கிறான். ஐயோ, இது என்ன தெய்வ குற்றம், கடவுளுடைய சிலை வணங்கி இருக்கிறது, தலை வணங்கி இருக்கிறதே என்று சொல்லி உடனே என்னென்னவோ சொல்லி பார்க்குறாங்க. இந்த கொல்லர்கள் எல்லாம் போய் நிமித்தி பார்க்குறாங்க, நிமித்த முடியல. இவன் என்ன செய்யறான், பட்டத்து யானையை அதனுடைய காலிலே ஒரு பெரிய தாம்பு கயிறு கட்டி அதனுடைய நுனியை அந்த சிலை மீது வச்சு இழுக்க வைக்கிறான். நிமிரல. செய்தி அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஞானிக்கு போய் எட்டுகிறது. வணங்கிய தலையை நிமிர்த்த பார்க்கிறான், நிமிர்த்த முடியவில்லை. ஓடோடி வருகிறான். மன்னா, என்ன அவசங்கை, இறைவனுடைய சிலையை யானையின் காலை கட்டி இழுக்கிறாயே, இது சரியா, தர்மமா, அவசங்கை ஆயிற்றே, நான் அதை வளைத்து காட்டுகிறேன். யானையை வச்சே வளைச்சு பார்த்தோம், வளைக்க முடியல. இவனை பார்த்தா புல்தடிக்கு பயில்வான் மாதிரி இருக்கிறாரு, காத்துல பறந்து போயிடுவான் போல இருக்கு, இவன் என்னவோ வளைச்சிடுவானேன். சரி செய். இவர் என்ன செய்கிறார், சிலைக்கு பின்னால் உட்கார்ந்து ஒரு சிறிய நூலை அந்த சிலையின் தலையிலே கட்டி அடுத்த நுனியை தன்னுடைய கழுத்தில் கட்டி, என்னுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவனே நிமிர்ந்து கொள் என்று நூலால் இழுக்கிறான். சிலை நிமிர்ந்ததாம். அன்புக்கு கட்டுப்படுபவன் கடவுள். பிடி கைக்குள் அகப்படுபவன், பிடி கைக்குள் அகப்படும் மலையே அகமெனும் உள்ளத்தில் இருக்கின்ற இறைவா என்று இன்னொரு செயல் இருக்கிறது. இவ்வாறு இறைவனுடைய அனுபவத்தை யார் பெறுகிறார்களோ, அது எத்தகைய மதமாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய அருளை பெறுபவர்கள் கல்வி புலமையோ, சிறப்பான ஆன்மீக நிலையோ, ஒழுக்கமுள்ள புனிதத்துவமோ, அறிவியல் தகுதியோ அல்ல.
தேவை, all that we need is a listening heart. நமக்கு தேவை கேட்கின்ற இதயம். காதுதான் கேட்கும், இதயம் கேட்காது. ஆனால் இதயம் கேட்க வேண்டுமாம். இதயத்தால் உணர வேண்டும். அதுதான் இறைவன். ஆக இந்த இறைவனுடைய தனிப்பெரும் தன்மைகளை உணரக்கூடிய இதயங்கள் கேட்கின்ற இதயங்களாக அமையும். A listening heart understands the language of God's love and how to respond to it generously. கேட்கின்ற இதயம் கடவுளின் அன்பு மொழியை புரிந்து கொள்ளும். அதற்கு எப்படி தாராளமாக ஒத்துழைப்பது என்பதையும் அறியும் கேட்கின்ற இதயம். ஆகவே பல சமயங்களில் நாம் என்ன செய்கிறோம்? இறைவனுடைய காரியத்திற்கு சற்று சுணங்குகிறோம். எனக்கு நேரமில்லை, எனக்கு உடல் நலம் சரியில்லை, எனக்கு வேண்டிய வசதி இல்லை, வெகு தூரமாக இருக்கிறது, வேறு வேலைகள் எனக்கு இருக்கிறது, ஆகவே இப்படி இருப்பேன். அல்லது சாதாரண சடங்குகளிலே நான் முழுமையாக என்னை ஈடுபடுத்தி கொண்டு எது தேவையோ அதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்காத நிலையில் இருந்தேன் என்றால், இப்படி ஆண்டவரிடம் கேட்கலாமே, Lord give me a listening heart. ஆண்டவரே கேட்கின்ற இதயத்தை தாரும் என்று ஜெபிக்கலாம். முழந்தாள் இருப்போம். எல்லாம் வல்லவரே, நல்லவரே, கனிவான இதயத்தை, கடினமான உள்ளத்தை உடைத்து கனிவாக்கியருளும். நொறுங்குண்ட உள்ளத்தை நீர் புறக்கணிப்பதில்லை என்று படிக்கின்ற நாங்கள் எங்கள் கடினமான உள்ளங்களை உடைத்து மிருதுவாக்கி அதை இளக்கி உம்முடைய வார்த்தைகளை கேட்கின்ற மனநிலையிலே உம்மை முழுமையாக அனுபவிக்கின்ற நிலையிலே நாங்கள் இருக்க வேண்டுமாய் செபிக்கின்றோம். மக்களின் இதயங்களிலிருந்து எழுகின்ற மன்றாட்டுக்களை தேவரீர்தாமே செவிமடுத்து வல்லமையோடு செயல்படுத்த அருள் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன்.
உலகெல்லாம்
நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன்.
இளங்காலை பொழுதுந்தன் துதி பாடுதே, அங்கு விரிகின்ற மலருந்தன் புகழ் பாடுதே. அலையோயா கடலுந்தன் கருணை மனம் வந்து கரை சேரும் நுரையாவும் கவிதை சுரம். ஆதியும் நீயே அந்தமும் நீயே, பாடுகிறேன் உனை இயேசுவே. ஆதியும் நீயே
தந்தையும் நீயே, போற்றுகிறேன் உனை இயேசுவே. ஒரு
கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, நம்மோடு சேர்ந்து இத்திருப்பலியை ஒப்பு கொடுத்த அருள் தந்தை சிறில் சுரேஷ் அவர்கள், இயேசு சபையை சார்ந்தவர்கள், கடந்த மாதம் குரு பட்டம் பெற்றவர்கள், பிரேசில் நாட்டில் பணிபுரிவதற்காக தந்தை அவர்களை உருவாக்கியவர் நம்முடைய ஜெயராம் நகரில் இருக்கக்கூடிய மார்டின் குடும்பத்தினர். அவங்க இந்த குடும்பத்தாருக்கு பாராட்டு. தந்தை அவருக்கு நம்முடைய ஜெபங்கள், அவருடைய பணி சிறப்பதற்காக. இந்திய நாட்டு புதல்வர்களே, இனி நீங்களே உலகத்தின் தூதர்களாக இருப்பீர்கள் என்று போப்பாண்டவர் இருபத்தி மூன்றாம் அருளப்பர் சொன்னார். முன்பெல்லாம் பிரான்ஸ்லேருந்து நமக்கு வந்தாங்க இயேசுவை கொடுப்பதற்காக. இப்பொழுது நாம் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு செல்கிறோம். அவ்வாறு செல்கின்ற தந்தைக்கு நம்முடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இதய ஆண்டவர் கோவிலில் கோவில் பசிலிக்கா ஆவதற்கு முன்னால் கோவிலில் பங்கு தந்தை ஆகும் பொழுது காலையில் பூசைக்கு வந்தால் இந்த பீடத்தை இப்படி தொடச்சா அப்படியே சுண்ணாம்பு தூசி இருக்கும். ஒரு காற்று அடிச்சதுன்னா அப்படியே தூசி கோயில் பூரா வந்துடும். ஆகவே பீடத்தை ஒவ்வொரு தடவையும் தொடச்சிக்கிட்டே இருக்க சொல்லுவேன். ஆண்டவரே, இந்த நிலை மாற வேண்டும் என்று பங்கு தந்தையான உடனே ஒரு ஜெபம் தினமும், ஆண்டவரே இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை மாற வேண்டும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல இந்த கற்களை போட்டேன். இதுதான் போஸ், அந்த கான்ட்ராக்டர் பெயர், அவர் தான் இப்போ போட்டார். அவர் சொல்லுவார், ஃபாதர், இதே ஆண்டவர் கோவிலில் நீங்கள் துவக்கி வச்சிங்க, என் பிஸ்னஸ் ஆண்டவர் அற்புதமாக ஆசீர்வதிச்சிருக்கிறார், நன்றி ஃபாதர். ஆகவே நான் என்ன கேட்டாலும் உடனே செய்வார், என்ன கொடுக்குறனோ வாங்கிக்குவார், பேரம் பேச மாட்டார், ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு என்றெல்லாம். ஏன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அங்கு துவங்கிய பணி எனக்கு நிறைய பிஸ்னஸ். சுத்தமான எண்ணம் நிறைவேறும்.
கண்டிப்பாக நடக்கும். ஆண்டவருக்காக செய்து பாருங்கள். பலகணியை திறந்து கொட்டுகிறேனா இல்லையா பாருங்கள். கொட்டுறாரு பாருங்க. நீங்க பொறாமப்படுறீங்களோ இல்லையோ, பிரான்ஸ்ல இருக்கிறவங்க பொறாமப்படுறாங்களாம். அந்த ஃபாதருக்கு போய் நிறைய பேர் கொட்டுறாங்களே, காசு கொட்டுறாங்களே. ஆகவே நல்லவைகளை செய்வோம். இன்னும் நன்றாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். சொன்ன உடனே காசு கிடைக்குது, கிடைக்கும், நிறைய கிடைக்கும். காசு ஒரு பிரச்சனையே அல்ல. செய்து பாருங்கள், ஆண்டவர் நிச்சயமாக வழிகாட்டுவார் என்பதுதான் என்னுடைய சித்தாந்தம். நன்றி. எழுந்து நிற்போம், ஆசை பெறுவோம், ஜெபிப்போமாக. இறைவா, உமது வார்த்தை என்னும் மொழியில் எங்களுக்கு நல்வழி காட்டினீர். உமது உணவால் எங்களுக்கு வாழ்வளித்தீர். இக்கொடைகளில் நாங்கள் எப்பொழுதும் பெருமை கொள்ளவும் அதற்கேற்ப வாழவும் என்றும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
O Sacred Heart, O love divine, do keep us near to thee, and make our hearts so like to thine that we may wholly be. Listen to our prayer. Make us always thine.